Action.
Okay sir, இது ஒரு பவுடர் மிக்சிங் மிஷினு. இதை வந்து ரிப்பன் பிளண்டர்னு சொல்லுவோம். இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா மசாலாவை மிக்ஸ் பண்ண, தானியங்களை மிக்ஸ் பண்ண, இந்த பேலட் மிஷினுக்கு அரைக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ண, இந்த மாதிரி மாட்டு தீவனத்துக்கு மிக்ஸ் பண்ண, இந்த மாதிரி பவுடர் சம்மந்தமானது, பேஸ்ட்டு சம்மந்தமானது, லிக்விட் சம்மந்தமானதை வந்து மிக்ஸ் பண்ண. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ பின்னு ரெண்டு பவுடர் இருக்குன்னா சி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் சின்னு ஒரு பவுடர் கிடைக்குதுன்னா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு பயன்படும். இதில் வந்து நம்ம வந்து 20 லிட்டர்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம். 20 லிட்டர்லேருந்து 2000 லிட்டர் வரைக்கும் வேணும்னாலும் மிக்சிங் பண்ணி கொடுத்துடலாம். சோப்பு தூள்ன்ற மாதிரி ஐட்டத்துக்குலாம் வந்து ஒரு 100 லிட்டர் 150 லிட்டருக்கு மேலே வந்து சோப்பு தூள் மிக்ஸ் பண்ணுவோம். இதில் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் கொடுத்துருவோம். 3 பேஸ்னா சிங்கிள் பேஸ்னா ஒரே சைடில் பொசிஷனில் சுற்றும். வந்து இதுலேயே வந்து இட்லி மாவு ஃபில் பண்ணுறதுக்கும் நம்ம மிக்சிங் ரெடி பண்ணி கொடுப்போம் சார். வாங்க வீடியோக்குள்ளே போனால் வீடியோ எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
ஆன்.
ஆன் பண்ணுங்க சார். இதையும் காமிச்சிருந்தாங்க. போதும், அப்படியே பக்கத்தில் காமிச்சிருக்கீங்க. ஆஃப் பண்ணிடுங்க. இதையும் பக்கத்தில் காமிச்சிருங்க. இது வந்து சின்ன அந்த இந்த மாதிரி டில்டிங் பண்ணிக்கலாம் உங்கள் ப்ராடக்ட்டை. ஓகே, ஒட்டிட்டு மேக்ஸிமம் மூடிடுங்க.
ஆ
மூடிக்கிட்டிங்கன்னா நல்லா காமிக்கிறேன் நான் எப்படின்றத. ஆனால் மூடிக்கிட்டால் தான் நல்லது.
ஓகே
மூடி டிஸ்க் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு வைப்ரேட் ஆனாலும் வெளியே வராது.
ஓகே.
இப்படி கைப்பிடி டைப் போட்டிங்கன்னா சத தாவிடும். இல்லை காமிக்கிறேன்.
செதறும், இது அது ஆகாது.
இப்போ அங்கே இருக்குல்ல அப்படி
ஒரு நிமிஷம், இது அவ்வளோதான், லாக் ஆகிடும்.
லாக் ஆயிடும்.
அதில் வந்து செகண்ட்
அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுனா பிளேயர் ஆகும், இங்கன்னா பிளே ஆகாது.
ஆமாம். ஓகே
இந்த சேக் வராமல் இருக்கணும்னா
இந்த சேக்கு இருந்தால் தான் எடுக்க ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப சேக்காக இருந்தால் உள்ளே மாட்டுறது
அது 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 ஏதாவது த்ரெட் அது போயிருமா?
எது சார்?
சேக்.
அதெல்லாம் போகவே போகும். அதெல்லாம் ஹெவியாக போகும். இப்போ பாருங்க சார், ஆன் பண்ணு சுவிட்ச் போ. இங்கே உங்களுக்கு அந்த வாரி வாரி போட்டுரும். அங்கே இருந்தது இப்போ இங்கே வந்துருக்கு பாருங்க. ஆனால் மாவு நிறையா இருந்தால் உங்களுக்கு நல்லா மிக்சிங் ஆகும். ஏன்னா இது பாட்டத்துக்கே பத்தாது,
வேற என்ன வேணுமாப்பா?
சரி சரி.
பாட்டத்துக்கே பத்தலை.
ரேஷன் அரிசி இருந்தால் கூட
கழுவிக்கிறதுக்கு. இதுலலாம் ஒரு கம்ப்ளைண்ட் வராது. அது வாட்டர் லைஃப் லாங்காக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு ஃபுட் கிரேடு தான், 306 தான்.
ஸ்டீல். ஏன்னா செக்கிங் வருவாங்க நம்மளுது பெரிய
100% ஃபுட் கிரேடு தான். நம்ம சேனல்
ஏன்னா சால்ட்டும் இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணுறோம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், தாராளமாக.
துரு பிடிக்காம இருக்கணும். நம்ம மாவுலே சால்ட்டு, உப்பு, பெப்பர் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணுறோம்.
மேடம், நாங்கள் இந்த மாதிரி உணவுப் பொருளுக்கு தான் கொடுக்குறோம். அதனால இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதே மெட்டீரியலில் தான் அந்த புரோட்டா மைதா மிக்ஸ் பண்ணுற டவுன் நீட்டர் இருக்குல்ல, அதே மெட்டீரியல் தான் இதுவும் போட்டிருக்கோம். இதே ஏன்னா உணவுப் பொருளை அதை டச் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே. உணவுப் பொருட்களை.
டச் பண்ணால் நம்ம செய்கிறவங்களுக்கும் அதே கம்ப்ளைண்ட் தான் வரும்.
ஆ
அவ்வளோதான் சார். நிறையா இருந்துச்சுன்னா நேரம் உங்களுக்கு வாரி எரிஞ்சிருக்கும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் சொல்ல புரியுங்களா? ஒன்று எடுக்கும், ஒன்று கிண்டி விடும்.
ஆ
கொஞ்சம் உள்ளது ஓட விடுங்க சார். சார் ஓட விடுங்க. மாவு கம்மியாக இருக்கனால வரல,
ஆ
ஓகே
இல்லைன்னா ஃப்ளோவில் அப்படியே இழுத்துக்கிட்டு
பாருங்க.
ஓகே
வந்துடும்.
இப்போ இறக்குறப்பயே ஒட்டிக்கிட்டு இருந்தால் தள்ளிக்கலாம். அதே.
சரி, ஆஃப் பண்ணிடுங்க சார். கம்மியாக இருக்கனால சார்.
ஓகே.
MCB of பண்ணிடுங்க சார்.